கோஆப்டெக்ஸ் பொருட்களுக்கு 5% கூடுதல் தள்ளுபடி. இ-சேவை மையங்களில் 10% சேவை கட்டணம் குறைப்பு. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்தவர்கள் பயன்பெறலாம். கூட்டுறவு வங்கிகளில் கடன்கள் பெற முன்னுரிமை. கிராம, நகர பேருந்துகளில் சுய உதவிக் குழுவினர் தயாரிக்கின்ற பொருட்களை 25 கிலோ வரை கட்டணமின்றி இலவசமாக எடுத்து செல்லலாம் என முதல்வர் அறிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடந்த மகளிர் தின விழாவில் சிஎம் ஸ்டாலின் பங்கேற்றார். அவ்விழாவில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் சிறந்த தொழில் முனைவோராக உயர்ந்திட வேண்டும் என்பதற்காக மாநிலம் முழுவதும் 4.42 லட்சம் மகளிருக்கு ரூபாய் 3190 கோடி வங்கி கடன் இணைப்புகளை வழங்கினார். மேலும் காஞ்சி, ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மேலும் 9 இடங்களில் ரூபாய் 72 கோடியில் 700 படுக்கைகளுடன் தோழி விடுதிகள் அமைக்கப்படும் எனவும் அறிவித்தார்.